அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பல்லாங்குழிக்குள்ள இவ்ளோ விஷயம் இருக்கா? தமிழகத்தின் பழம்பெரும் விளையாட்டுகளில் இன்றளவும் எஞ்சியிருப்பன சில விளையாட்டுக்கள் மட்டுமே. அவற்றில் மிக முக்கியமானது பல்லாங்குழி. பல்லாங்குழி ஆட்டம் பொதுவாக பெண்களால் ஆடப்படுகிறது. பூப்படைந்த பெண்ணின் தீட்டுக்கு உரிய காலத்திலும் கருவுற்ற பெண்கள் அமர்ந்து பொழுதுபோக்குவதற்கு மட்டுமே உபயோகப்படுத்திய இந்த விளையாட்டை இப்பொழுது பலரும் பல நேரங்களில் ஆடி பார்க்கிறார்கள். பெண்களுக்கு சீர்வரிசை பொருட்களுடன் பல்லாங்குழியை கொடுக்கும் வழக்கம் அந்த காலங்களிலிருந்து வந்துள்ளது. இன்றளவும் சில சிற்றூர்களில் இந்த பழக்கம் கடைபிடிப்பதை காண முடிகிறது. இவ்வாறான பல்லாங்குழியின் வரலாற்று பின்னணி நிச்சயம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். இருவர் ஆடும் பல்லாங்குழி ஆட்டத்தில் குழிக்கு ஐந்து காய்களாக ஆளுக்கு ஏழு குழிகளுடன் ஆட்டம் தொடங்குகிறது. முதல் நபர் தன்னுடைய காய்களை எடுத்து ஆடும் பொழுது ஆட்டத்தின் சமத்தன்மை முதல் முறையாக குறைகிறது. சுற்றி காய்களை இட்டு வந்து ஒரு வெற்று குழியினை துடைத்துவிட்டு அதற்கடுத்த குழியில் உள்ள காய்களை முதலில் ஆடுபவர் எடுக்கும் பொழுது நிறைய காய்கள் கிடைக்கின்றன அல்லது குறைந்த காய்களை உடைய குழி கிடைக்கிறது. ஒரு வெற்றுக் குழியில் ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு காயினை இட்டு வரும்போது அது நாளாக பெருகியவுடன் அதை பசு என்று சொல்லி அதை குழிக்குரியவர் எடுத்துக்கொள்வார். இதனால் ஆட்ட துவக்கத்தில் இருந்த ஐந்து காய்கள் மீண்டும் ஒரு குழியில் கிட்டுவதே இல்லை. ஆட்ட இறுதியில் தோற்பவரின் கையில் எஞ்சி நான்கு காய்கள் மட்டும் இருக்கும் பட்சத்தில் குழிக்கு ஒரு காய் வீதம் இட்டு ஆட்டம் துவங்குகிறது. இதற்கு கஞ்சி காய்ச்சுதல் என்று பெயர். கஞ்சி என்ற சொல் வறுமையை உணர்த்தும் குறியீடாகும். தோற்றவர் ஒரு காய் கூட இல்லாமல் இருக்கும்போது ஆட்டம் முற்று பெறுகிறது. இன்றைய சூழல்ல விளையாட்டு என்பது பொதுவாக பொழுதை போக்கும் ஒரு அங்கமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் சங்ககாலம் தொட்டே விளையாட்டுக்கள் சமூக அல்லது தனி மனித வாழ்வியல் தத்துவங்களை உள்ளடக்கியே இருந்து வந்துள்ளது. விளையாட்டின் அடிக்கூறுகளை அடிப்படையாக கொண்டு கூறப்படும் தத்துவங்கள் இந்த காலத்திற்கும் ஏற்புடையதாகவே இருக்கின்றன. சமத்தன்மை நிலவி வந்த பழைய சமூகத்தில் ஆட்டத்தின் பெயரால் சமத்தன்மை குலைக்கப்பட்டு ஒருவரின் செல்வம் அடுத்தவரின் கைக்கு நேரடி வன்முறை இல்லாமல் எளிமையாக போய் சேர்ந்து விடுகிறது. இதனால் தோற்றவரின் இழப்பு நிரந்தரமாக்கப்படுகிறது. தனி உடைமை உணர்வினையும் தனி சொத்தின் வளர்ச்சினையும் அதன் மறு விளைவாக பிறந்த வறுமையினையும் பண்பாட்டு ரீதியாக நியாயப்படுத்தும் வெளிப்பாடே பல்லாங்குழி ஆட்டம். இந்த நியாய உணர்ச்சியின் விளைவாகவே தனி மனித மனங்களில் திணிக்கப்பட்ட தனி சொத்துரிமை வளர்ச்சி மிகப்பெரிய வேகத்தினை பெற்றிருக்கிறது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.
இன்றைய செல்போன்கள் இல்லாத வீடுகளை பார்ப்பதே அரிதாகிவிட்டது. அதனால் குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் பொழுதுபோக்கின் பெரும் நேரத்தை இவ்வாறான செல்போன்களை எடுத்துக்கொள்கின்றன. இன்றைய நவீன சூழலில் வளரும் குழந்தைகளுக்கு வெளி விளையாட்டுக்கள் சாத்தியமற்ற ஒன்றாகவே ஆகிவிட்டது. இருப்பினும் வீட்டின் உள் விளையாடும் பாரம்பரிய விளையாட்டுக்கள் சிலவற்றை சொல்லிக் கொடுப்பதும், அதன் வரலாற்றை கதைகளாக சொல்வதும், அந்த விளையாட்டின் உங்கள் கடந்த கால அனுபவங்களை சொல்வதும் குழந்தைகளின் ஆர்வத்தை தூண்டி வரலாறு குறித்த அவர்களின் பார்வையை மாற்றும். பார்த்தீர்களா, பல்லாங்குழிக்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு? இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த விளையாட்டை வீட்டில் உள்ள பெரியவங்க நீங்க விளையாடி மகிழ்ந்தால் மட்டும் போதுமா? உங்கள் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள், அவர்களையும் விளையாட பழக்குங்கள். அப்போதுதான் இந்த மாதிரியான பாரம்பரிய விளையாட்டுக்கள் மீண்டும் உயிர் பெறும். வளரும் தலைமுறைகளுக்கும் வரப்போகும் சந்ததிகளுக்கும் இந்த பாரம்பரிய விளையாட்டுக்களை பற்றி அறிய இயலும். இந்த பாரம்பரிய விளையாட்டுக்கள் அழியாதிருக்க நாமும் நம்மாலான முயற்சிகளை செய்து மீண்டும் உயிர் பெறச் செய்வோம். வளரும் தலைமுறைகளை ஆரோக்கியமாக வாழ வைப்போம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.